நடு இரவில் அதிமுகவிலே இணைந்த முக்கிய தலைவர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதற்கு இன்னொரு ஐந்து மாத காலங்கள் தான் இருக்கிறது. அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணத்தை முடித்து விடுவார். அடுத்த கட்டமாக, அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து மறுபடியும் ஒரு முறை இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களையும் தொண்டர்களையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைப்பாடுகளை ஒவ்வொரு முக்கிய தலைவரிடமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று தினம் பாத்தீங்க அப்படின்னா இரவோடு இரவாக அதிமுகவிலே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தன்னை கழக அடிப்படையாக இணைத்திருக்கிறார்களாம். அதுலேயும் குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அது மட்டுமல்லாமல் திமுக, ஓபிஎஸ் தரப்பினர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கு வீட்டு நேரடியாக வீட்டிற்கே வருகை தந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தன்னை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக உடிப்பு உறுப்பினராக மறுபடியும் மீண்டும் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு புறம் எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு தெரிவித்து சால்வை அணிவித்து அதிமுகவுடைய உறுப்பினர் அட்டையும் வழங்கி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் உலா வந்து கொண்டிருக்கிறது. இதுலயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அந்தந்த பகுதியில் அவர்களுக்குரிய வேலைப்பாடுகளை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக வெற்றி பெற வேண்டும், அதிமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு உங்கள் கையில் தான் இருக்கிறது என சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை கூறியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்ப அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அழித்து விட்டார், அதிமுக அழிந்து போய்விட்டது, தோல்வியை தழுவிவிடும் என சொல்லிக் கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன் அவர்கள். அவர் டிடிவி தினகரன் சொல்ல சொல்ல அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே அதிமுகவில் இணைந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவருக்கு டிடிவி தினகரனுக்கு தெரிகிறது அதிமுக அழிந்து கொண்டு வருகிறது என அவருடைய தொண்டர்களுக்கு தெரியவில்லையா? கட்சி எந்த ஒரு கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதோ அந்த கட்சியில் தான் மாற்று கட்சியினர் தேடி போய் சேர இணைவா இணைய ஆரம்பிப்பாங்க. அப்படித்தான் இப்ப நாளுக்கு நாள் அதிமுகவுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, எந்த ஒரு தொண்டனாக இருந்தாலும் கண்டிப்பாக மேல்மட்ட பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிறது நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுக இருக்கக்கூடிய சுதந்திரம் என்பது வேறு எங்கேயும் கிடையாது. திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் குடும்ப கட்சி. இப்ப டிடி தினகரன் இருக்கிறார், அந்த அவருக்கு பின்பு அந்த கட்சியில யார் வரப்போகிறார்கள்? அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் வருவார். இதுதான் ஒவ்வொரு இடத்திலுமே நடந்து கொண்டிருக்கிறார். அதிமுகவிலே அப்படி கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தனி பெரும்பான்மையுடன் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் உலா வந்து கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.